திருமண ஆசை காட்டியும் கட்டாயப்படுத்தி மிரட்டியும் பெண்களை தற்போது ஆசைக்கு பயன்படுத்திக் கொள்பவர்களின் எண்ணிக்கை நமது நாட்டில் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. சமீப காலமாக ஆண்டுக்கு சராசரியாக 40,000 பெண்கள் பலவந்தமாக கற்பழிக்கப்படுவதாக குற்றவியல் துறை புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹா மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை 6 மாதங்களுக்கு முன்னர் திருமண ஆசை காட்டி பலவந்தப்படுத்தி கற்பழித்த அவளது காதலன் பின்னாளில் அந்த பெண்ணின் வயிற்றில் தனது குழந்தை வளர்வதை அறிந்தார். இப்போதும் பலவந்தப்படுத்தி மருந்துகளை கொடுத்து அந்த கருவை அளித்துள்ளான். இதனால் மன நிம்மதியை இழந்த அந்த இளம்பெண் கருப்பு அளிக்கப்பட்ட கருவை ஒரு பிளாஸ்டிக் உரையில் போட்டு எடுத்து வந்து தன்னை காதலித்து துரோகம் செய்த நபரின் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவமும் அப்பெண்ணின் துணிச்சலும் அம்ரோகா பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.